Hi, good morning. Apple பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ. பூவின் மகளே நீ யாரோ, புன்னகை நிலவே நீ யாரோ, பாதி கனவில் மறையும் பறவை யாரோ. என்னை நீ பார்க்கவில்லை, என் உயிர் நொந்ததடி. பெண்ணே நீ போன வழியில் என் உயிர் போனதடி. எங்கோ ஓர் சாலை வளைவில் உன் பிம்பம் தொலைந்ததடி. அங்கேயே நின்று கொண்டு என் உயிர் தேம்புதடி. ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, பாதி கனவில் மறையும் பறவை. மின்னலை கண்டு கண்களை மூடி கண்கள் திறந்தேன் காணவில்லை. மின்னல் ஒளியை கையில் கொள்ள ஐயோ ஐயோ வசதி இல்லை. என்னை நோக்கி சிந்திய மழை துளி எங்கே விழுந்தது தெரியவில்லை. எந்த சிப்பியில் முத்தாய் போச்சோ இதுவரை ஏதும் தகவல் இல்லை. அழகே உன்னை காணாமல் அண்ணன் தண்ணி தொடமாட்டேன். ஆகாயத்தின் மறுபக்கம் சென்றால் கூட விடமாட்டேன். உன்னை காணும் முன்னே கடவுள் வந்தாலும் கடவுளை தொடமாட்டேன். என்னை நீ பார்க்கவில்லை, என் உயிர் நொந்ததடி. பெண்ணே நீ போன வழியில் என் உயிர் போனதடி. ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ. பெண்ணே என்னை மறுமுறை பார்த்தால் லவ் you love you சொல்வாயா? பாவம் ஐயோ பைத்தியம் என்று பார்வையினாலே கொள்வாயா? உலகின் விளிம்பில் நீ இருந்தாலும் அங்கும் வருவேன் அறிவாயா? உயிரை திருகி கையில் தந்தால் ஓகே என்று சொல்வாயா? ஆமாம் என்று சொல்லிவிட்டால் ஆண்டுகள் 100 உயிர் தரிப்பேன். இல்லை என்று சொல்லிவிட்டால் சொல்லின் முடிவில் உயிர் துறப்பேன். நான் இன்னொரு கருவில் பிறந்து வந்தேனும் மீண்டும் காதலிப்பேன். தரந்தன் தாரரானா தரராரா தரராரா.
எங்கோ ஓர் சாலை வளைவில் உன் பிம்பம் தொலைந்ததடி, அங்கேயே நின்று கொண்டு என் உயிர் தேம்புதடி. ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ. பூவின் மகளே நீ யாரோ, புன்னகை நிலவே நீ யாரோ, பாதி கனவில் மறையும் பறவை யாரோ. என்னை நீ பார்க்கவில்லை என் உயிர் நொந்ததடி, பெண்ணே நீ போன வழியில் என் உயிர் போனதடி. எங்கோ ஓர் சாலை வளைவில் உன் பிம்பம் தொலைந்ததடி, அங்கேயே நின்று கொண்டு என் உயிர் தேம்புதடி. ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ.